ஒரு நாலு குறிப்புகள் வேகமாக சொல்கிறேன். God is righteousness God. நீதி உள்ள ஒரு தேவன். அன்பானவர்களே, மனிதன் அதை சரியாய் கையாள இன்னைக்கு முடியாத நிலை, இன்கேப்பபிள், தகுதியற்றவனாய் மாறிவிட்டான். பாவங்கள், அக்கிரமங்கள், அசுத்தங்கள், அநியாயங்கள், அதிகப்படியான அறிவும் அதிகப்படியான திறமை, எல்லாம் திறமைதான். போலி கையெழுத்து போடுவதும் எல்லாம் திறமைதான். அடுத்த வாய் வாய் திறமை, அது நீதியா நீதியா மாறாது. மூன்றாவது தேவன் சொல்கிறார், நீதியாய் வாழ்ந்த ஒரு சிலர் நிறைவேற்றிருக்கிறார்கள். இது சாத்தியமா? சாத்தியம். தேவனால் சாத்தியம், வார்த்தையால் சாத்தியம், அபிஷேகத்தால் சாத்தியம். அது மட்டுமல்ல, கிறிஸ்துவால சாத்தியம். அன்பானுடைய எதுவுமே முடியாதல்ல, முடியும். அப்படி செய்யும் போது தேவன் வாக்கு தத்தங்களை உங்களுக்கு கொடுக்கிறார். This a promise of God. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாம் கொடுக்கப்படும். இது வாக்கு தத்தம் இல்லையா? எல்லாம் கொடுக்கப்படும், எல்லாம் கொடுக்கப்படும். எப்படி தெரியுமா? நீதியா வாழும் போது, நீதியை விரும்பும் போது எல்லாம் கொடுக்கப்படும். அப்படி தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இதனாலே இந்த செய்தி கேட்க அவருடைய வாழ்க்கையிலையும் நீதி உள்ள ஒரு வாழ்க்கை, நீதிமானாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை தந்து இந்த உலகத்தில் எது சாத்தியம் இல்லையோ அது சாத்தியமாக்கி, முடியாததை முடிய பண்ணி எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். எஸ் லார்ட். அது மட்டுமல்ல, நீதியாய் வாழும்போது வாக்கு தத்தங்களுக்கு சொந்தக்காராய் மாற்றி இவையெல்லாம் கொடுக்கப்படும். அந்த கொடுக்கிற அந்த தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் வாழ, நீ வைத்திருக்க எல்லாவற்றையும் பெற்று அனுபவிக்க எங்களுக்கு கிருபையும் பலத்தையும் தாரும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, நீதிமானாயிருங்கள். உங்கள் மரணம் ஒரு நீதிமானின் மரணம் போல் இருப்பதாக. உங்களுடைய வாழ்க்கை ஒரு நீதிமான் வாழ்க்கையா இருக்கட்டும். எல்லாம் வரலாம், ஏற்றங்கள் வரலாம், பேச்சுக்கள் வரலாம், இல்லாம வரலாம். Be a man of righteousness. ஒரு சந்ததி பேர் பெற்று விளம்பும். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
எங்கள் விலாசம்: போதகர் Stephen Devakumar, திறந்த வாசல் சபை, நம்பர் அறுபத்தி ஐந்து, பரமானந்த தெரு, ஏழு கிணறு, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு மூன்று ஒன்பது இரண்டு எட்டு ஏழு. மேலும் பூஜ்ஜியம் நான்கு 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 மூன்று ஒன்று எட்டு மூன்று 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 பூஜ்ஜியம். எங்கள் மின் அஞ்சல் Stephen open door at Gmail dot com. எங்கள் தேவ செய்திகளை யூடியூப் சேனலில் பார்த்து பயனடையுங்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக.